பக்தர்கள் எந்த உருவத்தை விரும்புகிறார்களோ அந்த உருவத்தையே பகவான் தன் விக்கிரகமாக அங்கீகரிக்கிறான் அப்படின்றது ஆழ்வார்களுடைய வாக்கு. பக்தர்கள் அவனையே சார்ந்திருப்பவர்கள். அவன் சொரூபமோ பக்தர்களின் விருப்பத்தை சார்ந்திருக்கிறது. அதாவது பகவானையே நம்பி பக்தி செய்பவர்கள் உகப்பதுதான் அவனுக்கு திருமேனி, அதுதான் அவனுக்கு பெயர். ஒரு பொருத்தமான கொள்கை. அதனால்தான் கிருஷ்ணனாக பார்ப்பவர்களுக்கு கிருஷ்ணன், ராமனாக பார்ப்பவருக்கு ராமன். கடவுள் தன்னுடைய சாயல்ல மனிதனை படைத்தான் அப்படின்றது கிறிஸ்தவ வேதம். மனிதன் தன் சாயலில் கடவுளை படைத்துக் கொள்கிறான், தன் சாயலில் படைத்துக் கொள்கிறான் அப்படின்றது வந்து ஆழ்வார்களுடைய அங்கீகாரம். உண்மையிலே கடவுளையாவது அவனுடைய சாயல் அல்லது அவனுடைய உருவத்தையாவது அறிய அறிந்து கொள்வதுன்றது ரொம்ப விசேஷம். ஆனால் அதை அறிய முயலும் போது நம்முடைய அறிவானது அறியாமையாகி விடுகிறது அப்படின்றார் ஆழ்வார். உணர்வார் ஆர் உன்பெருமை ஊழிதோர் ஊழி, உணர்வார் யார் உன்னுருவம் தன்னை, உணர்வார் யார் விண்ணகத்தாய் மன்னகத்தாய் வேங்கடத்தாய் நால்வேத பன்னகத்தாய் நீ கிடந்த பால் அப்படின்னு ஆழ்வார் சொல்றார். உணர்வார் ஆர் உன் பெருமை ஊழிதோர் ஊழி. பொய்கை ஆழ்வானுடைய பாசுரம். பகவானை நோக்கி பாடுறார் அவர். யுகக்கணக்காக ஆராய்ச்சி பண்ணினாலும் கடவுள் அந்த பகவானுடைய பெருமையையும் அறிய முடியாது, எளிமையையும் அறிய முடியாது. பகவானே தன்னை உணர்ந்து கொள்ளவில்லை அப்படின்றார் ஆழ்வார். அதனால அவனுடைய அருளால அவன் தாழ் வணங்கிய வேத ரிஷிகள் முதல் முதலாக இந்த உலகத்துல மனித நாகரீகத்தின் அருணாதய காலங்கள்ல இப்படிப்பட்ட உண்மையை வெளியிடுகிறார்கள். எப்படிப்பட்ட உண்மை அப்படின்னா, பகவான் வேத ரூபமாகவும் கவிதா ரூபமாகவும் வேதாந்திகளுக்கு வந்து தத்துவ ரூபமாகவும் பௌராணிகர்களுக்கு கதை ரூபமாகவும் விளையிட பூர்வாச்சாரியர்கள் முயன்றனர் அப்படின்னு சொல்லலாம். விண்ணும் மண்ணும் சிருஷ்டி அழகாலும் வேதரிசிகளின் கவிதை பண்ணாலும் புராணங்களின் இதிகாசங்களில் கதையாலும் சுட்டிக்காட்டப்பட்ட வேத உண்மைதான் இன்று பக் அந்த அதை தான் வந்து இன்னைக்கு பக்தர்கள் வந்து திருப்பதிக்கும் ஸ்ரீரங்கத்துக்கும் போகிறதுக்கு காரணம். அந்த அரசர்களும் அதனால்தான் அந்த ஸ்தலங்களில் வந்து அழகான கோவில்களை கட்டி வைத்தார்கள். பண்ணழகு, கவிதை அழகு, கதை அழகு, மந்திர பிரஷ்ட பண்ணிடுறோம். மந்திர பிரதிஷ்டை பண்ணாலும் சில ஞானிகளுக்கு வந்து இது தோணலாம். ஆனால் சாமானிய மனிதர்களுக்கு அதை வந்து பிராண பிரதிஷ்டையாகவே கொண்டு சம்சாரிகளுடைய கலக்கத்தை போக்குவதற்காக பகவான் வந்து அங்கு சேருகிறான் அப்படின்னு வேங்கடத்தாய் நம்ம சொல்றோம், கோவிந்தான் அப்படின்னு சொல்றோம் ஒரு உருவத்துக்கு. இதுதான் வந்து உடையவரும் பின்னாடி வந்த ஆச்சாரியனும் இதையே அறுதியிட்டு சொல்றார் அப்படின்னு சொல்லலாம். ஒரு நாள் ஸ்ரீரங்கம், ஸ்ரீரங்கத்துல சின்ன குழந்தைங்கள்லாம் விளையாடின்னு இருக்கா. அதுல ஒரு சின்ன குழந்தையானது ஒரு கோடை கிழிச்சது மணல்ல, இதுதான் கோவில் அப்படிங்கிறது. இன்னொரு குழந்தையானது இன்னொரு மணல்ல வந்து ஒரு உருவத்தை பண்ணி இதுதான் பெரிய திருமண்டபம் அப்படின்னு சொல்றது. அந்த சமயத்துல உடையவர் அங்க வரார். வந்த உடனே அந்த சிறுவர்கள்லாம் வந்து இன்னொரு அந்த மணல்ல வந்து கீறி, சுவாமி இதோ உம்முடைய பெருமாள் திருமேனி அப்படின்னு சொன்னது. அவருக்கு காட்டி காட்டுறா. ஆச்சாரிய சிரேஷ்டர் உடையவர் எம்பெருமானார் கோபிச்சுட்டாரா, வருத்தப்பட்டாரா, அலட்சியமாக பார்த்தாரா? நமஸ்காரம் பண்ணார். பிரசாதம் வாங்கி கொள்ளும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன் வந்து ஒரு மணலை கையில் எடுக்க அதையும் பக்தியோடு வாங்கிட்டார். சிறு பிள்ளைகளுடைய விளையாட்டிலும் ஒரு சமய உண்மையை கண்டவர் உடையவர். அவருடைய பக்தி கண்ணுக்கு அது கோடா தெரியல, கோவிலும் மண்டபமும் பெருமாளுமாக காட்சி கொடுத்தார். அந்த காட்சியை ஆழ்வாரும் தன்னுடைய பாசுரத்துல சொல்றார். தமருகந்தது எவ்வுருவம் அவ்வுருவம் தானே, தமருகந்தது எப்பேர் மற்றே பேர் அப்படின்னு. தமருகந்தது எவ்வுருவம், நம்ம எந்த உருவத்துல பார்க்க நினைக்கிறோமோ தன்னை எளியனாக்கி கொண்டு பகவான் இந்த அர்ச்சாரூபத்துல நம்மளுக்கு காட்சி கொடுக்கிறான் இந்த கலியுகத்தில். கடவுளுக்கு உருவம் உண்டா இல்லையா அப்படின்னு யுக ஆராய்ச்சி பண்ணாலும் வேதங்கள் வேத ரூபமாகவும் கவிதை ரூபமாகவும் கதை ரூபமாகவும் அர்ச்சாவதாரத்தில் நம்ம வந்து பகவானை சேவிக்கிறோம். அதனால அந்த தர்க்கமானது இந்த நம்மளுடைய சனாதன தர்மத்தில் வந்து அர்ச்சாரூபமாக நம்ம வழிபடும் கடவுள் அவருக்கு உருவம் உண்டு, உருவம் இல்லாமல் இருக்கும் ஒரு ஒரு நிகழ்வும் உண்டு. வேதங்கள் வந்து தொடர்ந்து வர முடியாமல் ஏங்கும்படி மறைந்து போனவன் பகவான். அப்பேற்பட்ட பகவானானவன் மாடுகளுக்கு பின்னே காணப்பட்டான் என்றால் அந்த மேன்மையையும் சௌஷீல்யத்தையும் சௌலபத்தையும் நீர்மையையும் இந்த பக்தர்களால் மறக்க முடியுமா? மறக்க முடியாது. மறக்க முடியாதனால அப்படி அர்ச்சாரூபமாக நாம் வழிபடுகிறோம். வானாகி தீயாய் மறிகடலாய் மாருதமாய் தேனாகி பாலும் திருமாலே, ஆனாச்சி வெண்ணை விழுங்கு நிறையுமே முன்னொரு நாள் மண்ணை உமிழ்ந்த வயிறு. வானாகி தீயாகி மறிகடலாய் மாருதமாய் இருக்கக்கூடிய பகவான், வேதமாக இருக்கக்கூடிய ஆட்சி வெண்ணையை திருடி ஆட்சி கையால் அடிபட்ட அந்த விஷயத்தை மறக்க முடியாமல் அர்ச்சாவதாரமாக நாம் வழிபடுகிறோம்.
இப்படி அந்த பாலலீலையில ஈடுபடுறதுக்கு நமக்கு அர்ச்சாவதாரம் மிகுந்த ஒரு உபகாரமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த நம்ம கையில ஒரு காம்பஸ் வச்சுட்டு இருக்கோம். அந்த காம்பஸ் வந்து எல்லா திசையையும் காமிக்கிறது, திசைகளை காமிக்கிறது, திசையும் அறியும் கருவி அப்படின்னு சொல்லலாம். பகவானை என்ன சொல்லலாம்? பெயரும் கருங்கடலே நோக்குமாறு, ஓன்பூ உயரும் கதிரவனே நோக்கும், உயிரும் தருமனையே நோக்கும், உன் தாமரையாள் கேள்வன் ஒருவனையே நோக்கும் உணர்வு. பெயரும் கரும் கடலே நோக்குமாறு, ஆறு கடலை நோக்கி போகிறது, தாமரை பூவானது கதிரவனை நோக்குகிறது, நம்முடைய உயிரானது யமனை நோக்குகிறது. உன் தாமரையால் கேள்வன் ஒருவனையே நோக்கும் உணர்வு, அந்த உணர்வை பத்தி சொல்றார். அந்த உணர்வு இருந்தா என்னாகில் என்னே எனக்கு அப்படின்னு ஆழ்வார் சொன்ன மாதிரி நம்ம இருக்கலாம். என்னாகில் என்னே எமக்கு அப்படின்னு அற அபாரமான ஒரு நம்பிக்கையை பாருங்க இதுல பாசுரத்துல. உளன்கண்டாய் நன்னெஞ்சே உத்தமன் என்றும் உளன்கண்டாய் உள்ளுவார் உள்ளத்து உளன்கண்டாய் வெள்ளத்தில் உள்ளானும் வேங்கடத்து மேயானும் உள்ளத்தில் உள்ளான் என்று ஓர் அப்படின்னு பாசுரம். உளன்கண்டாய் நெஞ்சே, நினைப்பவர்களுக்கு அவன் உண்டு, மேயான் வசிக்கின்றவன் அறிந்து கொள் அப்படிங்கிறார் அவர். வெள்ளத்தில் உள்ளானானும் வேங்கடத்து மேயானும் உள்ளத்தில் உள்ளான் என்று ஓர் அப்படின்னு புருஷோத்தமன் ஒருவன் உண்டு, அவன் என்றும் இருக்கிறான். அன்போடு நினைப்பவர்களுக்கு உள்ளத்தை பாற்கடலாகவும் திருப்பதியாகவும் கொள்ளுகிறான் அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்றார் பகவானை பத்தி ஆழ்வார். இப்படி ஆழ்வார்களுடைய பாசுரங்கள்ல வந்து அர்ச்சாவதாரத்தில் வந்து பகவானுக்கு கடவுளுக்கு ஒரு உருவம் உண்டா அப்படின்னா உண்டு, உருவம் இல்லையானா உருவம் இல்லை. நம்முடைய அறிவுக்கு அப்பாற்பட்டவன், அவனை இந்த கலிகாலத்தில் வேண்டு வேண்டும் பக்தர்களுக்கு அர்ச்சாவதாரமாக தன்னை எளியவனாக காட்டிக்கொள்கிறான் அப்படின்றது பொய்கையாழ்வானுடைய வாக்கு. பொய்கையாழ்வார் திருவடிகளே சரணம்.